இன்னும் நீங்க பைபிள் படிச்சீங்கன்னா சில பேர் ஷாக் ஆவீங்க.
ஆ. ஆஹா.
பைபிள்ல சொல்லியிருக்கு, உன் பையன் செத்து போயிட்டா உன்னோட மருமகளை நீ கல்யாணம் பண்ணிக்கலாம், கல்யாணம் பண்ணிக்கிறோ இல்லையோ அவளுக்கு நீ குழந்தை கொடுக்கலாம்.
ஆஹா, பரவாயில்லையே.
Does it make sense to you?
இல்லையே மேடம்.
நீங்க நினைப்பீங்க இது ரொம்ப கேவலமான மீமா இருக்கு, இப்பெல்லாம் செய்வாங்களா, கல்ச்சரே சரியில்லைப்பா அப்படின்னு நீங்க சொல்லுவீங்க.
ஆ- ஆமா மேடம், சரிதான் மேடம்.
இப்ப நீங்க உள்ளார்ந்து யோசிச்சு பாத்தீங்கன்னா, இப்ப நான் தான் அந்த மாமனார்னு வச்சுக்கோங்களேன், எனக்கும் என் பையனுக்கும் ஃபிஃப்டி பர்சன்ட் சேம் ஜீன்ஸ் தான் இருக்கும்.
ஆ.
என் பையனை தேர்ந்தெடுத்தா ஒரு பொண்ணுன்னா அவ ஆக்சுவலி என்ன தான் தேர்ந்தெடுத்திருக்கா,
ஓஹோ, நல்ல நல்ல கலாச்சாரம் மேடம். ஆ.
என்னோட மரபணு தான் அவன் தேர்ந்தெடுத்திருக்கான்.
ஓ, மரபணு தான் உங்களுக்கு பிரச்சனையா? ஆ.
என் பையன் இல்ல, என் பையன் இறந்து போயிட்டான், வேற யாரும் அந்த பொண்ணுக்கு வாழ்க்கை கொடுக்க வாய்ப்பு இல்லை, அந்த ஊர்ல வேற ஆம்பளைங்களே இல்லைன்னா என்னோட சந்ததி பெருகணுன்றதுக்காக என் மருமகளை நான் சேர்த்துக் கொள்வது அவங்க ஊர்ல அந்த காலத்துல கரெக்டுன்னு அவங்க நினைச்சாங்க.
எவங்க ஊர்ல எந்த காலத்துல கரெக்டுன்னு நினைச்சாங்க? முதல்ல இந்த அம்மா சொல்றபடி அஹ், மாமனாருக்கும் மருமகளுக்கும் இடைப்பட்ட அந்த தவறான உறவு, அதுக்கு வேதாகமம் எப்படி கண்டிச்சிருக்கு, எப்படி தண்டிச்சிருக்கு, அஹ், என்ன எச்சரிப்புகளை கொடுத்துருக்கு அப்படிங்கிறத முதலாவது பார்ப்போம். அதுல லேவியராகம புஸ்தகம் பதினெட்டாவது அதிகாரம் போனீங்க அப்படின்னா அதுல எச்சரிப்பு, ஒரு எச்சரிப்பு கொடுத்துருக்கு. என்ன என்ன எச்சரிப்பு அப்படின்னா, மாமனார்கிட்ட உன் மருமகளை நீ நிர்வாணமாக்கலாகாது. நிர்வாணமாக்கலாகாது அப்படின்னா தவறான உறவு வைத்துக் கொள்ளும்படிக்கு நீ என்ன செய்யக்கூடாது, அவளை அப்ரோச் பண்ணக்கூடாது. ஏன்னு கேட்டா அவள் உன் குமாரனுக்கு மனைவி. அவன் உன்னுடைய குமாரனுக்கு மனைவிப்பா, நீ வந்து அவளை நிர்வாணமா பார்க்க கூடாது, அவளோட அந்த தவறான உறவை செய்யும்படி நீ முயற்சி செய்யக்கூடாது அப்படின்னு முதல்ல எச்சரிப்பு கொடுத்துருச்சு. எச்சரிப்பு கொடுத்துட்டு அதுக்கு தண்டனையா என்ன சொல்லுது அப்படின்னா, இந்த லேவியராகம புஸ்தகம் இருபதாவது அதிகாரம் பன்னெண்டாவது வசனத்துல தெளிவா எழுதப்பட்டிருக்கு. ஒருவன் தன் மருமகளோடே சயனித்தால் இருவரும் கொலை செய்யப்பட கடவர்கள். என்னையாது? சரி, ஏன்னு கேட்டா அவர்கள் அருவருப்பான தாறுமாறு பண்ணினார்கள். இந்த வசனத்துக்கு அர்த்தம், அஹ், தன்னுடைய கணவனுக்கு துரோகம் செஞ்சுட்டு மா மாமனார் மேல அஹ், ஆசைப்பட்டோ மாமனாருக்கு இணங்கி போயோ ரெண்டு பேரும், அதாவது மாமனாரும் மருமகளும் அஹ், ஏதாவது ஒரு விதத்துல அவங்க தவறான உறவு கொண்டாங்க அப்படின்னா கடவுளே இந்த மனித குலத்துக்கு ஒரு அதிகாரம் கொடுத்திருக்கிறாரு. என்ன அதிகாரம் அப்படின்னா, அவங்கள கொலை செய்யுங்க, அவங்கள சாகடிங்க, அவங்களுக்கு மரண தண்டனை கொடுங்க அவங்க ரெண்டு பேத்துக்கும். ஏன்னு கேட்டா மாமனாரும் மருமகளும் அப்படிப்பட்ட தவறான உறவு வச்சு கொள்றது கடவுளுடைய கண்களுக்கு முன்னாடியே அருவருப்பான ஒரு தாறுமாறு. அதனால அவங்க ரத்த பலி அவங்க கொல்றவங்க மேல இருக்காது, அவங்க மேலதான் இருக்கும் அப்படின்னு மாமனாருக்கும் மருமகளுக்கும் இடைப்பட்ட ஒரு தவறான உறவை அஹ், கடவுள் இப்படி சாடி அதுக்கு தண்டனையா இப்படி சாகடிக்கவே சொல்லிட்டாரு. இன்னொரு எசேக்கியேல் புஸ்தகத்துல இதே போல ஒரு விஷயத்த சொல்றாரு. அது என்ன அப்படின்னா, ஒரு தேசத்தை கடவுள் அழிக்க போறாரு. அந்த தேசத்தை அழிக்க போகும் பொழுது அந்த தேசத்தை எதுக்காக அழிக்கிறாரு அப்படிங்கிற நிறைய காரணங்கள் சொல்றாரு. அதுல ஒரு காரணம் என்ன அப்படின்னா, உன்னில் ஒருவன் தன் அயலானுடைய மனைவியோட அருவருப்பானதை செய்கிறான். ஏன் அந்த தேசத்தை நான் அழிக்க போறேன் அப்படின்னா, உன் தேசத்துல ஒருத்தன் என்னடானா தன்னுடைய பக்கத்து வீட்டுக்காரனோ எதிர்த்த வீட்டுக்காரனோ அவனுடைய மனைவியோட அருவருப்பான சைட் அடிக்கிறது, அருவருப்பான டெஸ்ட் டெக்ஸ்ட் மெசேஜ் அனுப்புறது, அப்புறம் வேசித்தனமான படங்கள் அனுப்புறது, அப்புறம் ரெட்ட அர்த்தத்துல சம்சாரிக்கிறது, இது எல்லாம் மற்றவன் மனைவியோட வேசித்தனம் செய்து வேசித்தனம் செய்யற விதமா மற்றவனுடைய மனைவியோட இப்படி எல்லாம் அருவருப்பானதை செய்யறான். இன்னொருத்தன் என்ன செய்யறான் அப்படின்னா, வேறொருவன் முறைகேடாய் தன் மருமகளை தீட்டுப்படுத்துகிறான். தன்னுடைய மகனுடைய மனைவிய முறைகேடா தன்னுடைய மகன் இல்லாத பொழுது பலவந்தமாகவோ தெரியாமலையோ அவளை தீட்டுப்படுத்த, அவளோட வேசித்தனம் செய்ய, அவளோட தர தவறான உறவு கொள்ள முயற்சி செய்யறான், போராடுறான். இந்த காரணத்துக்காக நான் என்ன செய்ய போறேன் அப்படின்னா, இந்த தேசத்தை பழி வாங்க போறேன், இந்த தேசத்தை அழிக்க போறேன் அப்படின்னு. ஒரு தேசத்துல இப்படி நடந்தாலே அந்த தேசத்துக்கு தண்டனையை கடவுள் கொடுக்கிறதா வேதாகமத்துல எழுதப்பட்டிருக்கு. ஆனா இந்தம்மா என்ன சொல்லுது அப்படின்னா,
இன்னும் நீங்க பைபிள் படிச்சீங்கன்னா சில பேர் ஷாக் ஆவீங்க. பைபிள்ல சொல்லியிருக்கு, உன் பையன் செத்து போயிட்டா உன்னோட மருமகளை நீ கல்யாணம் பண்ணிக்கலாம், கல்யாணம் பண்ணிக்கிறோ இல்லையோ அவளுக்கு நீ குழந்தை கொடுக்கலாம்.
கல்யாணம் பண்ணவன் மகன் செத்து போயிட்டா நீ என்ன செஞ்சுக்க, உன் மருமகளை கல்யாணம் பண்ணிக்க, நீ கல்யாணம் பண்ணாட்டியும் பரவாயில்ல, நீ என்ன செஞ்சுக்க, அவளுக்கு புள்ள கொடு அப்படின்னு இந்த அம்மா சொல்லுது. இதை வந்து இந்த வேதாகமம் மனித குலத்துக்கு சட்டமா சொன்னது மாதிரியும், இந்த மனித குலத்துக்கு ஒரு கட்டளையா சொன்னது மாதிரியும், ஆலோசனையா சொன்னது மாதிரியும் பைபிள் சொல்லியிருக்கு. நீ தாராளமா கல்யாணம் பண்ணிக்கலாம், புள்ள கொடுக்கலாம் அப்படின்னு மாமனாருடைய மருமகளுடைய உறவை இப்படிப்பட்ட கேவலமான கீழ்த்தரமான கலாச்சாரத்தை பைபிள் சட்டமாக்கி இருக்கு அப்படிங்கிற மாதிரி தான் இந்த அம்மா சொல்லுது. ஆனா பாவம் இந்த அம்மா தெரிஞ்சு சொல்லுதா தெரியாம சொல்லுதான்னு தெரியல. இப்படிப்பட்ட ஒரு சம்பவம், ஒரு வார்த்தை கடவுள் இந்த உலகத்துல மனிதர்களுக்கு கலாச்சார சீரழிவு ஏற்படுத்துற மாதிரி கொடுக்க மாட்டார். அப்படி கொடுத்தாருன்னா அந்த கடவுள் ஒரு கேவலமான ஒரு ஜென்மமா தான் இருப்பார். ஏன்னு கேட்டா, மாமனாருக்கும் மருமகளுக்கும் உள்ள அந்த பரிசுத்தமான உறவுல தவறான வேசித்தனமான காரியங்கள் உள்ள நுழைஞ்சா அவங்க ரெண்டு பேர்த்தையுமே கொன்றுங்க. ரெண்டு பேரும் சேர்ந்து செஞ்சாங்கன்னா ரெண்டு பேர்த்தையும் கொன்றுங்க. பலவந்தப்படுத்தினா அவனை நான் பழி வாங்குவேன் அப்படின்னு சொல்லி கடவுள் இங்க மனித குலத்துக்கு தண்டனை எல்லாம் கொடுத்துருக்கிறாரு. ஆனா இந்த அம்மா என்ன சொல்லுது அப்படின்னா, மாமனார் வந்து மருமகளை தாராளமா கல்யாணம் பண்ணிக்கலாம். எப்ப கல்யாணம் பண்ணிக்கலாம் அப்படின்னா, மகன் செத்து போயிட்டா கல்யாணம் பண்ணிக்கலாம், கல்யாணம் பண்ணி காட்டியும் பரவாயில்ல புள்ள கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்கு. ஆனா இந்த அம்மா சொன்னது மாதிரியே ஒரு சரித்திர சம்பவம் ஒரு இடத்துல நடந்திருக்கு. ஆனா அந்த சரித்திர ஒரு மனுஷனுடைய வாழ்க்கையில நடந்த சம்பவத்தை மற்றவங்க எல்லாம் ஃபாலோ பண்ணுங்கடா அப்படின்னு சொல்ற மாதிரி இந்த அம்மா சொல்லியிருக்கு. அதாவது வேதாகமத்தில் ஆதாம் ஆடை இல்லாமல் நிர்வாணியா இருந்தான் அப்படின்னு எழுதப்பட்டிருக்கு. அதனால ஏன்னா அவருடைய இது ஒரு சரித்திர சம்பவம், நடந்த ஒரு சம்பவம். அப்ப இதை பார்த்துட்டு ஐயோ இங்க பாருங்க, இந்த பைபிள் வந்து நிர்வாணமா நம்மளை இருக்க சொல்லுது, பைபிள்லே சொல்லியிருக்கு, நீங்க படிச்சீங்கன்னா சாக்காயிருவீங்க அப்படின்னு சொன்னா இது என்ன அர்த்தம்? அதே போல யூதாஸ் நான்று கொண்டு செத்தான் அப்படின்னு எழுதப்பட்டிருக்கு. அதனால ஐயோ இங்க பாருங்க, இந்த பைபிள்ல நாண்டுகிட்டு செத்தான் எழுதியிருக்கு, நம்மளையெல்லாம் நாண்டுகிட்டு சாக சொல்லுது பைபிள், நீங்க எல்லாம் படிச்சீங்கன்னா சாக்காயிருவீங்க அப்படின்னு சொன்னா இது என்ன அர்த்தம்? பைபிள்ல ஒரு இடத்துல ஒரு தவறான சம்பவங்கள், மனிதர்களுடைய முட்டாள்தனங்கள், மூடத்தனங்கள் ஏதாவது எழுதப்பட்டிருந்தா அதை ஃபாலோ செய்யும்படி நமக்கு கட்டளையிட்ட மாதிரி இந்த அம்மா சொல்லுது. ஆனா ஆக்சுவலா அங்கேயும் அப்படியும் கிடையாது.